மாயே மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan மயம்ல தொடர்ந்து பேசி வருகிறேன். இந்த Maayan Mayam இது நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய ஆசை இந்த Maayan மயில நம்ம சொல்லக்கூடியவற்றை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில் எப்பவும் நிறைவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஜோதிட ரீதியா குறிப்பா சோழி பிரசன்னத்தின் மூலமாக என்ன பலன் என்பதை பொதுவா பார்க்கலாம். தனிப்பட்ட பலன் என்பதை விட பொது பலன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பலம் வாய்ந்த கிரகம், கர்மகாரகன், ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி இந்த காலகட்டத்தில் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருட காலம் சனி பகவான் நாம் செய்த கர்மத்துக்கேற்ற பலனை தரப்போகின்றார். இந்த வகையில பார்க்கும்பொழுது இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம். அதை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அதாவது ஒரு உதாரணம் சொன்னேன்னா, இப்ப மகர ராசி, மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலிருந்து பாதமாகி பாதத்திலிருந்து மாறுகின்ற ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எந்த காலகட்டத்திலையுமே சரிங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள் நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனை தருகின்றது. இப்போ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமல்ல, என்றோ எப்பொழுதோ நம்முடைய வம்சத்துல யார் செய்ததனுடைய பலாபலங்களை எல்லாம் நாம் தலையில் விடுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது கவனமா நிதானமா பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில் இருந்து விடுகின்ற ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. என்னுடைய அனுபவத்துல சொன்னேன் அல்லவா, மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலிருந்து பாதத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆனாலும் அப்படி விடுபட்டு விட்டதே என்று துள்ளி குதிப்பதற்கான ஒரு கால சாத்தியம் இல்லை. சனி பகவான் வேணாலும் அவ்வாறு இருக்கலாம். மற்ற கிரகங்களை நாம் உற்று நோக்க வேண்டும். புரிந்து கொள்கின்ற காலகட்டத்தினுடைய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவருடைய நிலைப்பாடு என்ன? அதே நேரத்தில் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல யோகங்களை தரக்கூடியவன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல பேரு அத்தனையும் தரக்கூடியவன். யோக பலனை தந்தாலும் கூட, நல்ல மனைவியை கொடுத்தாலும் கூட, நல்ல கணவனை கொடுத்தாலும் கூட, நல்ல பிள்ளைகளை கொடுத்தாலும் கூட, கர்மத்தின் காரணமாக, அதீத ஆசையின் காரணமாக வினைக்கேற்ற விளைவை தந்துவிடுவான். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், பேரும் புகழோடு தான் கோவலன் திருமணம் செய்தான். அவன் மனம் ஏன் மாதவியை நோக்கு? சரி, மாதவியை காதலித்தான், மாதவியோடு இருந்திருக்கலாமே, திரும்பவும் ஏன் கண்ணகியை நோக்கி நகர்ந்தார்? மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது கிடையாதுங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மன உறுதிங்க, மன உறுதி நம்முடைய வாழ்வே ஒரு நீர்க்கும் வழி போன்றது தானே. எத்தனையோ பேருடைய வாழ்வில அவருடைய ஜாதகங்களும் ஜோதிடங்களும் நான் பார்த்திருக்கிறேன், கழித்திருக்கின்றேன். அத்தனையும் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு வியப்பு தான். இது நம் கண் முன்னே தெரிகின்றது, நம் கண் முன்னால மரணம் தெரிகின்றது. பிறக்கின்ற எல்லோருமே அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு நாள் மரணத்தை நோக்கி நாம் நகர்ந்துதான் தீர வேண்டும். வாழ்கின்ற காலம் குறுகிய காலம். இந்த காலகட்டத்துல ஆசை, அதீத ஆசை, உடல் ரீதியா மன ரீதியா நாம் நமக்குள்ளேயே ஒரு வலையை போட்டுக் கொள்கின்றோம். நாம் நாமே அந்த வலையில் மாட்டிக் கொள்கின்றோம். கவனமாக இருந்து விடுங்கள், கவனமாக இருந்து விடுங்கள், எச்சரிக்கையாக இருந்து விடுங்கள் என்று எத்தனை முறையும் நம்முடைய நூல்களும் இறைவனும் குருமார்களும் சொன்னாலும் கூட இந்த மனம் ஏனோ பீத்து கொண்டு போய்விடுகின்றது. ஆசை, அந்த ஆசையின் காரணமாக உடல் ரீதியா மன ரீதியாக ஏற்படுகின்ற பிரச்சனைகள்லாம் காரணம் இதுதான். ஆசை இல்லாம யாரும் இருக்க முடியாதுங்க. அந்த ஆசை எல்லை தீர்க்கின்ற பொழுது, அந்த எல்லை தீண்டுவதற்கு காரணமான ராகு இருக்கும் பொழுது இந்த மனம் பதட்டமடைகின்றது. அதாவது வாழ்கின்ற காலத்துல நலமாக வாழ வேண்டும். அதே நேரத்துல நமக்குன்னு ஒரு சில சேமிப்புகள். வாழ்கின்ற காலத்துல நாம் பிறரை நம்பி வாழக்கூடாது. பிறரை அண்டி வாழ்வதன் காரணமாக, பிறரை நம்பி வாழ்வதன் காரணமாக அவர்கள் மூலமாக நமக்கு ஏமாற்றம் வரக்கூடியது. ஏன்னா பார்க்கிறோம், எத்தனை தந்தைகள் தந்தைகளையும் தாயையும் நாம் அனாதை ஆசிரமத்தில் கொண்டு விடுகின்ற ஒரு சூழ்நிலை பார்க்கின்றோம். அப்பா அம்மா, உங்களுக்கு என் மனைவிக்கு தான் பிடிக்கலையே, உங்களுக்கு எல்லா வசதியோடும் இந்த இல்லத்துல அனாதை இல்லத்துல உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன், நீங்கள் இம்மென்றால் போதும் அப்பா, உங்கள் அக்கௌண்ட்ல பணம் வந்து ஜிபே பண்ணிடுவேன், கவலை இல்லாமல் இருங்கள் என்று சொல்கின்ற மகனை இந்த தாயும் தந்தையும் பரிதாபமாகத்தான் பார்க்கின்றார்கள். மகனே, நான் இது முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, என் பிள்ளையை பார்த்துக்கொள்ள நீ பார்த்துக்கோ, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லலையே, தோளோடும் மார்போடும் உன் உடலில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்த பொழுது நான் தோளில் தூக்கி சுமந்தேனே, ஆனால் என்னை எவ்வளவு எளிதாக நீ இந்த அனாதை இல்லத்தில் இறக்கி வைத்து விட்டாய் என்று அந்த தந்தையும் பிள்ளையும் அந்த தாயும் பிள்ளையை பார்க்கின்ற பொழுது மனம் கசிந்து போயிடுது. அப்போ அருகில் உள்ள அந்த பையன் சொல்றான், அப்பா நம்ம பாட்டியும் நம்ம தாத்தாவும் இனிமேல் நம்ம கூட இருக்க மாட்டாங்களா, அவங்க இங்கதான் இருப்பாங்களா? ஆமாப்பா இங்கதான் இருப்பாங்கப்பா என்று சொல்லிய பொழுது, ஓ என்ன அந்த குழந்தை சற்று நகர்ந்து ஒவ்வொரு ரூமா பார்க்குது. ஏன்பா நாளைக்கு நீ இங்க வரப்போறல்லப்பா, உனக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நான் கொண்டு வந்து விடணும்ல, உனக்கு வசதியா அந்த இடம் இருக்குமா தான் பார்த்தேன். பார்த்தீர்களா பரிதாப நிலை. எத்தனையோ நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் சந்திக்கிற ஒரு சூழ்நிலை கவனமாக இருந்து விடுங்க, அள்ளி தெளித்து விடாதீர்கள். நீங்க உங்க கிராமத்துல பாத்தீங்கன்னா அளந்து போடுவார்கள். படியை கொண்டு நெல்லையோ அரிசியையோ ஏன் அளந்து போடும் பொழுது கொஞ்சம் எடுத்து அந்த படியில போட்டுக்குவாங்க. ஏன்னா அது சேமிப்பை நமக்கு உணர்த்துகின்றது. வாழுகின்ற காலத்துல நம்ம வசதியா இருந்தோம்னு சொல்லிட்டு பிள்ளை பிள்ளை என்று ஓடாக தேய்ந்து முடிவில் சொல்வார் கண்ணதாசன், பிள்ளையை பெற்ற கண்ணீரும் பார், அப்ப தென்னையை பெற்ற இளநீர் என்பார். உன்னை பெற்றதுக்கு நாளை இல்லை தென்னை மரம் வச்சிருக்கலாம் என்று சொல்றதையெல்லாம் பார்த்து அதெல்லாம் சொல்லவே வேண்டாம். அதாவது சொல்லுவாங்க, இது இது மட்டும்தான். அதான் சொன்னார், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்கிறார்களே. மனைவி அது மட்டும்தான், பிள்ளையும் அது மட்டும்தான். அதுக்கப்புறம் தனித்தே நாம் விடப்படுகின்றோம். ஆக வாழ்கின்ற காலத்துல கவனமாக இருக்கணும். அதை சொல்லக்கூடியவன் ஒரே ஒரு ஆள் யார்? நீ கவனமா இரு, நிதானமா இரு, நீ தப்பு தப்பு பண்ணாத, நீ தப்பு பண்ணிட்டு உன் தப்பு யாருக்கும் தெரியாது நினைக்க சொல்லக்கூடிய ஒரு நீதிமான் சனீஸ்வரன். சொல்லித்தான் தீர வேண்டும். ஒரு ஜோதிடர் சனீஸ்வர பகவானை பத்தி வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுறார், புலம்புகிறார்.
அது எல்லை மீறி பேசுறார். அதை பத்தியெல்லாம் நான் கவலைப்படல. நீதிமான் ஒருவன் நல்லவனா இருந்தா துன்பப்படத்தான் தெரியும். ஏன்பா உடைக்க தெரியாத ஆளையே ஆக்கிய என்று மனைவியும் பேசுவான், பிள்ளையும் பேசுவான். ஆக வாழ்கின்ற காலத்துல நம்ம நமக்காக வாழ்வோங்க. நம்ம மனைவிக்காக வாழ்ந்தோம், பிள்ளைக்காக வாழ்ந்தோம், உறவுக்காக வாழ்ந்தோம். உங்களுக்காக ஒரு முறை வாழ்ந்து பாருங்கள். உங்கள் நிலைக்க உங்களுக்காக சேமித்து வைங்கள். அந்திம காலத்துல அவன் காப்பாற்றுவான் இவன் காப்பாற்றுவான் என்று நாம் நினைப்பதை விட வாழுகின்ற காலத்துல நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான சொல்லித்தரவை யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போற விஷயத்துக்கு வருவோம். கும்பத்திலிருந்து மீனம் போகின்ற சனி பகவான். அப்போ அவர் அங்க போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கும்பத்தில் இருந்த அந்த ஜென்ம சனி மீனத்துக்கு மாறுகின்றது. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறாரு. மீனம் யாருடைய இடம்? குருவினுடைய இடம். ராசி கட்டத்துல பாத்தீங்கன்னா மேஷம் தொடங்கி மீனம் வரை இருக்கு. மேஷம் தலை, மேஷம் தலை. அப்போ மீனம் எது? வால், அதாவது பாதம்னு சொல்லலாம். அப்ப தலையில் தொடங்கி நம்முடைய காரணம் எல்லா வினைக்கும் காரணம் தலை தானே, தலை விதி தானே. தலையில் தொடங்கிய கர்மம் இப்ப விதி, அதாவது பாதத்துல வந்து நிக்குது. எங்க நிக்குது? நல்லா கூந்து பாருங்க, அதுதான் பாத சனீஸ்வரர். அந்த பாத சனீஸ்வரர் அதாவது மீனத்துல குருவினுடைய இடத்துல வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க தப்பிக்கணும்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிம்மதியா வாழணும்னா, நவ கிரகங்களுடைய பாதிப்புல கெடுபலன் குறையணும்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். மேஷத்தில் தொடங்கி தலையில் தொடங்கி பாதமாகிய மீனத்தில் முடிகின்ற சனி பகவான். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எங்க போறாரு பாருங்களேன். சனி பகவான் குருவினுடைய இடத்துக்கே போறார். சனி பகவான்கிட்ட ஒரு சிறப்பு உண்டுங்க. என்னதான் வினைக்கேற்ற விளைவை கடுமையா தண்டிப்பார். நமக்கெல்லாம் தெரியும், இந்திரனாயினும் சந்திரனாயினும் ஏன் இறைவன் மகேஸ்வரனாக இருந்தாலும் கூட அவருடைய பிடியில் இருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்வாங்க. அதுவும் இறைவன் விதித்தது தானே. அந்த பாத சனி, அந்த பாத சனிக்கு பாதத்திற்கு செல்கின்றார். அந்த காலகட்டத்தில் யாருடைய பாதத்துக்கு போறாருங்க? குருவினுடைய பாதத்துக்கு போறாரு. குருவினுடைய இடத்திற்கே சனி பகவான் போகின்ற ஒரு காலகட்டம். அதாவது இப்ப இப்படி மாறுகின்ற இந்த சனி பகவான் நவ கிரகங்களை இவருக்கு நன்மை செய்வார், இவருக்கு கெடுதல் பண்ணுவாரு. அதெல்லாம் நான் சொல்ல வரவே இல்லை. நான் சொல்வதை மட்டும் சற்று கவனமாக உற்று கேட்டுக்கொண்டாலே போதும். ஒரே நம்பிக்கைங்க, ஒரே ஒரு சின்ன நிகழ்வு சொல்றேன். ஒரு சின்ன நிகழ்வு சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்னுடைய அனுபவம், என்னுடைய ராசி நட்சத்திர பிரகாரம் எல்லாத்தையும் அனுபவித்தேன், எல்லாத்தையும் இழந்தேன். ஆனா இழந்தது என்னுடைய இப்ப வந்தப்ப கூட தாமரை இலை தண்ணீராகத்தான் என் வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. காரணம் நற்றுணையாவது நமச்சிவாயமே. ஒரே ஒரு நிகழ்வுங்க. அதாவது நான் தடும் வேற நாத்திகம் பேசிய அப்பர் பெருமான் சமண மனதத்துல அவர் வாழ்ந்த காலகட்டத்துல தன் தமக்கை திலகவதியாருனால அதிலிருந்து மீண்டு வருகின்றார் சரி.
அந்த நிலைக்கு வரும்பொழுது மன்னனுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஆள் என்னடா அப்படி இருந்தா இப்ப இப்படி ஆயிட்டாரு, நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்லிட்டு இருக்காரு என்று கூறி அவர் அவருக்கு வந்து தூபம் போடுறாரு கூட இருக்கிறவங்க. அப்ப அவரை கொண்டு போய் ஒரு சுண்ணாம்பு காலவாயில அடைச்சிடுறாங்க. ஒரு சராசரி இடத்தினுடைய வெப்பமே நம்ம உடல் தாங்காது. சுண்ணாம்பு காலவாய் என்பது ஆயிரம் மடங்கு வெப்பம். அதை வச்சு பூட்டிய பிறகு மன்னனும் மற்றவரும் காத்திருக்கின்றார்கள். அப்போ பாடுறாரு பாருங்க, இதுதாங்க பக்தி, இதுதாங்க நம்பிக்கை, இதை தான் நாம் நாட வேண்டும், இதைத்தான் நாம் நேச வேண்டும். அதுதான் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழல். இறைவா, எதுவாக இருந்தா என்னென்ன, குளிர்ந்த தென்றலாக இருந்தாலும் வெப்பமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கூட உன் திருவடி நிழலுக்கு இணை ஏது என்கின்றார். அந்த சுண்ணாம்பு காலவாய் மாறுகின்றது. அதோடு விட்டானா மன்னன், அதாவது ஒரு பெரிய பாறையில் அவரை கட்டுறாங்க. கட்டி கடலை தூக்கி எறிகிறார். கடலை தூக்கி எறியும்பொழுது நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று சொல்லி கரையேறுகிறார் ஒரு குப்பத்துல. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கடலூர் பக்கத்துல கரையேறி குப்பம்னு இருக்கு. ஒரு உதாரணம் தான். நம்முடைய இந்த மாதிரி நிகழ்வுகளை எதுக்கு சொல்றாங்கன்னா, எது வந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் ஒருவன் பண்ணி. என்னுடைய அனுபவங்க, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். என்னுடைய அனுபவத்துல எல்லாம் இழந்து எல்லாம் இழந்து நடு ரோட்டில் நிற்கும் பொழுது கூட நான் நம்பிய தெய்வ சக்தி என்னை காப்பாற்றுகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது தான் திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தை அமைத்து, அந்த ஆலயம் என்னை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வை மிக கடுமையானது, உண்மைதான், இல்லை என்று சொல்ல முடியாது. சனியுடைய பார்வை இதை இந்த இந்த இடங்களை எல்லாம் பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை தரும் என்று சொல்வார்கள். அந்த வகையில சனியுடைய பார்வை அது மனைவியுடைய சாபம், அதை நம்ம விட்டுடுங்க. அந்த சனியினுடைய பார்வை எங்க மட்டுப்படும்னா சிவனிடம் இருக்கும்போதுதான். அதனாலதான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரருக்கு வலது கையில பாத்தீங்கன்னா சிவலிங்கம், இடது கையில வில்லம்பு தாங்கிய அற்புத வடிவம். இந்த ஆலயத்துல அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உச்சி முதல் பாதம் வரை அபிஷேகம் செய்து அவர் பாதத்தை பணிவதனால சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விலகுவது உண்மைதாங்க. என்னுடைய அனுபவங்க. சரணம் என்று அடைந்தவர்களை யாரும் கைவிட மாட்டாங்க. மிக கொடுமையான நேரம், மிக கொடுமையான நேரம் ஒரு மனிதனுக்கு. இவரால் இவருக்கு பாதிப்பு என்ற நிலை வரும்போது அவரை இவர் நேரில் சென்று சந்திப்பாராயின் அந்த பாதிப்புகளை என்னுடைய அனுபவம் என்னுடைய அனுபவம் அரசியல் அரசியல்ல என்னுடைய நண்பர் மிக ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தார். ஏதோ சூழ்நிலையின் காரணமாக அவர் நண்பர் அவருக்கு சத்துருவாக மாறி பார்த்து விடுகிறேன் பார் என்றெல்லாம் அவரை இவர் சொல்லும் பொழுது இவர் என்ன பண்ணாருன்னா, மறுநாள் காலையில முதல் ஆளா அவர் வீட்டு வாசல்ல போய் உட்காந்துட்டார். அவர் திகைத்து போகின்றார். எங்க வந்தீங்க எங்க வந்தீங்க கேட்கும் பொழுது உங்களை பார்த்து போகலாம் என்று வந்து உடனே அவர் தாய் ஓடி வராங்க, தமக்கை ஓடி வர்றாங்க, அப்பா ஓடி வர்றாங்க, சொம்பு நிறைய தண்ணி குடிய கொடுக்கிறாங்க. இருவரும் பேசுகின்றார்கள். அங்க சந்திக்கும் பொழுது அந்த நிகழ்வு ஒரு நல்ல நிகழ்வாக மாறிவிடுகிறது. ஆக அந்த வகையில் சனி பகவானுடைய பாதத்தை பணிவதனால, சனி பகவானுடைய பாதத்தை நெருங்குவதனால ஒரு அற்புதமான நிகழ்வு. கவலையே படாதீங்க. என்னுடைய அனுபவத்துல அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏது ஏழரை சனி, ஏன் நாட்கள கூட சனி, இப்படி இத்தனை சனி பகவான்களையும் நமக்கு விதித்து தந்திருக்கிறார். மற்ற கிரகத்தை பத்தி நம்ம கவலைப்படுறதில்லை. அது குரு பிரகஸ்பதியா இருந்தாலும், களத்திரகாரகன் சுக்கிரனாக இருந்தாலும் கூட, செவ்வாயாக இருந்தாலும் கூட, புதனாக இருந்தாலும் கூட, ராகுகேதுவாக இருந்தாலும் கூட, ஏன் சந்திரனாக இருந்தாலும் கூட மனிதன் மனம் அச்சப்படுவதில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உலகம் மட்டுமல்ல, நாம் மட்டுமல்ல, நவ கிரகங்கள் மட்டுமல்ல, கடுமையான பாதிப்புகளை சந்தித்த ஒரு காலகட்டம். நிறைய கசப்பான அனுபவங்களை நம் வாழ்வில் சந்தித்து விட்டோம். எதிர்காலம் நன்மையாக அமைய வேண்டும். எதிர்காலம் ஒரு நிம்மதியிலான ஒரு காலமாக அமைய வேண்டும். எதிர்காலம் பயமற்றி இருக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி என்னுடைய அனுபவம். என்னுடைய அனுபவத்தை தான் சொல்ல, எல்லாம் இழந்த நிலையில, இனி யாருமே இல்லை என்ற நிலையில, ஒரு அனாதை போன்ற ஒரு நிலையில சனி பகவானின் பாதத்தை பிடித்து இந்த உயர்ந்த உன்னதமான நிலையில் இருப்பவரையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். ஞானகாரகன்னு கேது தானே சொல்லுவாங்க. இல்லைங்க, இருக்கலாம். இந்த சனி ஒருவன், சனி பகவான் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேணா அச்சம் கலந்த உணர்வோடு சனி பகவான் பார்க்கப்படுகிறார். மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு என்று தெரு தெருவாக ஆலயங்களிலிருந்து அவரை வழிபாடு செய்கின்றார். சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் மந்தன் என்று சொல்கின்றார்கள். காரணம் என்னன்னா, சனி பகவான் அதாவது சூரியனை மையகமாக வைத்து மற்ற கிரகங்கள் சுற்றும் பொழுது இந்த ஆறாவது வட்டப்பாதை, இதோட சுற்றுப்பாதை வந்து மிக நீண்டது. சந்திரனை பொறுத்த வரைக்கும், புதனை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல இருக்காங்க, சட்டம் ஓடி வந்துருவாங்க, முருகன் மாதிரி, விநாயகர் மாதிரி. ஆனா முருகன் உலகை சுற்றுவதற்காக காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட நமக்கு ஒரு பழனிமலை கிடைச்சது இல்லை. அந்த மாதிரி நீண்ட சுற்றுப்பாதையில வரும்பொழுது கொஞ்சம் மெதுவாக இருக்கிற மாதிரி தெரியும். மெதுவாக வந்தாலும் நிதானமாக வருவான், நிதானமாக வந்தாலும் தெளிவாக வருவான், தெளிவாக வந்தாலும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக வருவான். ஒரே ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பாதசனீஸ்வரர் வழிபடுவதோடு மனசும் உடம்பும் தவறான மனிதர்களோட தொடர்போ தவறான மனிதர்களோட எண்ணங்களோ தோன்றாமல் பார்த்து கொண்டாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமாக அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.